சுதட்சண முனிவர் அகத்தியர் தந்த சிலையை பாதுகாக்க தவறியதால் அவரிடம் சாபம் பெற்றவர். 5 வயதில் பெற்ற சாபம் 50 ஆண்டுகள் கடந்துதான் தீர்ந்தது. சுதட்சணர் என்றால் கூர்மையான புத்தியுடையவர் என பொருள். சிறு வயதில் பெற்றோரை இழந்துவிட்ட சுதட்சணர் அகத்தியரின் சீடரானார். அகத்தியர் அவர் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். சிறு குழந்தை என்பதால் மிகவும் குறும்புத்தனம் செய்வான் சுதட்சணன். ஆனால் அவனை நல்ல முறையில் வளர்ப்பதற்காக இளம் வயதிலேயே பூஜை புனஸ்காரங்கள் பற்றி கற்றுக் கொடுத்தார் அகத்தியர். ஒரு முறை அவர் தல யாத்திரை கிளம்பினார். அப்போது தன்னிடமிருந்த சால கிராமம் என்ற மூலிகைகளால் செய்யப்பட்ட நாராயணன் சிலை ஒன்றை சுதட்சணனிடம் கொடுத்து அதை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி, அதற்கு தினமும் பூஜை புனஸ்காரங்கள் செய்யும்படியும் கூறினார். சுதட்சணனும் அதை வாங்கி கொண்டான். ஆனால் அகத்தியர் சொன்னதை விளையாட்டு பிள்ளையான அவன் கடைபிடிக்கவில்லை. ஏனோ தானோவென சிலையை கண்ட இடத்தில் வைத்து விடுவான். அகத்தியர் கிளம்பும் போது அந்த சிலைக்கு நதியிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்யும்படி சொல்லியிருந்தார். ஆனால் சுதட்சணன் அதை கேளாமல் நதிக்கே சிலையை எடுத்துச் சென்று அங்கு வைத்து அபிஷேகம் செய்தான். நதியிலிருந்து குடத்தில் தண்ணீர் எடுத்து வர சோம்பல் பட்டு இப்படி செய்து வந்தான். அந்த சிலையை ஒரு பெட்டியில் வைத்து நதிக்கரைக்கு எடுத்துச் சென்று பூஜை செய்வதை வழக்கமாக வைத்திருந்தான். நதிக்கரையில் ஒரு நாவல் மரம் இருந்தது. மிக பெரிய பழங்கள் பழுத்து கிடந்தன. ரிஷிகுமாரர்கள் அந்த பழங்களை பறிப்பதற்காக நதிக்கரைக்கு கூட்டமாக வருவார்கள். சிறுவனான சுதட்சணனுக்கும் நாவல் பழங்களை தின்பதில் விருப்பம் அதிகம். அவனும் ரிஷிகுமார்களுடன் சேர்ந்து கல்லெறிந்து பழங்களை பறிப்பான். ஒரு நாள் இவ்வாறு பழம் பறித்து கொண்டிருந்த போது மரத்தின் உச்சியில் மாம்பழம் அளவுக்கு பெரிதான நாவல் பழம் ஒன்று தொங்கியது. அதை எப்படியாவது பறித்துவிட வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு ஏற்பட்டது. சுற்றும் முற்றும் பெரிய கல் ஏதாவது கிடைக்கிறதா என தேடி பார்த்தான். கல் கிடைக்கவில்லை. எனவே தன் கையில் இருந்த சால கிராம சிலையை மரத்தின் மீது வீசினான். பழம் கீழே விழுந்தது. ஆனால் சிலை மரத்தின் கிளையில் சிக்கிக் கொண்டது. சுதட்சணனுக்கு பயம் தொற்றிக் கொண்டது. அகத்தியர் வந்தால் என்ன பதில் சொல்வது என தெரியாமல் திண்டாடினான். மரத்தின் மீது ஏறி சிலையை எடுக்க ரிஷிகுமாரர்கள் பயந்தனர். அந்த மரத்தில் இருந்த பொந்தில் ஒரு பாம்பு வசித்தது. மரத்தில் ஏறினால் பாம்பு கடித்துவிடும் என்கிற பயத்தில் யாரும் ஏற மறுத்துவிட்டனர். சுதட்சணன் கவலையுடன் ஆசிரமத்திற்கு திரும்பினான். அவன் எதிர்பாராத விதமாக அகத்தியர் அன்று வந்து சேர்ந்து விட்டார். நாராயணன் சிலைக்கு தினம்தோறும் அபிஷேகம் செய்தாயா? அதை எங்கே வைத்திருக்கிறாய்? உடனே எடுத்து வா, பூஜை செய்ய வேண்டும் என்றார். சுதட்சணன் விழித்தான். ஒரு சிலையை எடுத்து வந்தான். அது முன்னர் கொடுத்த சிலை போல இல்லாமல் வித்தியாசமாக இருந்தது. தொட்டு பார்த்த போது நசுங்கியது. தான் பறித்த நாவல் பழத்தில் நாராயணன் போல் சித்திரம் எழுதி அதை அகத்தியரிடம் கொடுத்து விட்டான். அகத்தியர் அதை கண்டுபிடித்து விட்டார். அதன் பிறகு மரத்தில் சிலை சிக்கிக் கொண்டது பற்றி சுதட்சணன் பயத்துடன் சொன்னான். அகத்தியருக்கு கோபம் வந்துவிட்டது. உண்மையை சொல்லாமல் தன்னை ஏமாற்றிய சீடனுக்கு சிறுவன் என்றும் பாராமல் சாபம் கொடுத்து விட்டார். எப்போது நீ நாராயணன் சிலையுடன் வருகிறாயோ அப்போது இங்கு வந்தால் போதும், அதுவரை உனக்கு இடமில்லை என சொல்லி விரட்டிவிட்டார். சுதட்சணன் மீண்டும் மரம் இருக்கும் இடத்திற்கு சென்றான். மரத்தில் ஏறினான். ஆனால் பாம்பு அவனை விரட்டியது. பயந்து போன சுதட்சணன் அருகிலிருந்த காட்டுக்குள் ஓடிவிட்டான். அவனுக்கு 50 வயது எட்டிவிட்டது. அகத்தியரின் சீடன் என்பதால் காட்டில் இருந்த மற்ற முனிவர்கள் சுதட்சணனுக்கு மிகுந்த மரியாதை கொடுத்தனர். காட்டில் காலத்தை வீணாக கழிக்காமல் தன் குருவின் விருப்பப்படி மீண்டும் நாராயணன் சிலை கிடைக்க வேண்டும் என அந்த நாராயணனை நிறைத்து தவம் இருந்தான். இதனால் சுதட்சணன் சுதட்சண முனிவர் என பிற்காலத்தில் அழைக்கப்பட்டார். அவரும் சால கிராமத்தில் பல சிலைகள் செய்து வணங்கி வந்தார். அந்த சிலைகளை சில குரங்குகள் எடுத்துச் சென்று அருகிலுள்ள ஏரியில் வீசி வந்தன. சுதட்சணரும் மீண்டும் மீண்டும் சிலைகள் செய்து வணங்கி வந்தார். அகத்தியருக்கு பிடித்தமான சிலையை தொலைத்து விட்டதால் தான் குரங்குகள் இவ்வாறு தனக்கு துன்பம் செய்வதாக சுதட்சணர் நினைத்தார். மனம் தளராமல் பல சிலைகளை செய்து நாராயணனை வணங்கி வந்தார். ஆனால் ஒவ்வொரு நாளும் குரங்குகள் அவற்றை ஏரியில் வீசி வந்தன. இதை கண்டு மனம் பொறுக்காத சுதட்சணர் நலன் நீலன் என்ற அந்த குரங்குகளிடம், நீங்கள் இனிமேல் எந்த பொருளை தண்ணீரில் வீசினாலும் அவை மிதக்கும் என சாபம் கொடுத்தார். பிற்காலத்தில் ராமபிரான் இலங்கைக்கு சென்றபோது அனுமானுடன் சென்ற நலன் நீலன் என்ற இந்த குரங்குகள் தான் கடலில் பாறைகளை தூக்கி வீசி பாலம் அமைத்தன. அந்த பாறைகள் தண்ணீருக்குள் மூழ்காமல் கடலில் மிதந்ததால் பாலம் அமைப்பது எளிதாக இருந்தது. இதனால் சுதட்சணர் அளித்த சாபம் கூட ராமனுக்கு உதவியது. இதை கேள்விப்பட்ட ராமன் சுதட்சணர் இருக்கும் இடத்திற்கு வந்து, இலங்கைக்கு செல்ல உங்களது சாபம்தான் எனக்கு மிகவும் பயன்பட்டது என கூறி அவருக்கு நன்றி தெரிவித்தார். நாராயணனே ராம அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தவர் என்பதை உணர்ந்த சுதட்சணர் அவரை அழைத்து கொண்டு தனது குருவான அகத்தியரிடம் சென்றார். ராமனே தன் ஆசிரமத்திற்கு வந்ததும் மகிழ்ச்சியடைந்த அகத்தியர் அவரை வணங்கினார். சுதட்சணர் அகத்தியரிடம், தாங்கள் நாராயணன் சிலை இல்லாமல் உங்களை பார்க்க கூடாது என சொன்னீர்கள். ஆனால் நான் நாராயணனையே இங்கு அழைத்து கொண்டு வந்துவிட்டேன். உங்கள் சாபம் இன்றோடு தீர்ந்தது. என்னை மீண்டும் உங்கள் சீடனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் என்னை வெளியே அனுப்பாமல் இருந்திருந்தால் நாராயண தரிசனம் எனக்கு கிடைத்திருக்காது. என் மீது கொண்ட உண்மையான பாசத்தால் ராம தரிசனம் கிடைக்க எனக்கு தாங்கள் உதவியதை இப்போது புரிந்து கொள்கிறேன். உங்கள் சீடனாக இருக்க இனியாவது அனுமதிப்பீர்களா என கேட்டார். அகத்தியர் அவரை மகிழ்வோடு அணைத்து மீண்டும் தன் சீடனாக்கி கொண்டார். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.